Hi friends, welcome to Jo's life style. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்கால் சூப் தாங்க செய்ய போகிறோம். இது கை கால் மூட்டு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் குருமிளகு, ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, இஞ்சி பூண்டு, ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுப்பில் குக்கர் வச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்கால் எல்லாமே இதில் சேர்த்திடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்தி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்திடலாம். இதோட தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு குக்கரில் பத்து விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் ஆட்டுக்கால் எல்லாமே நமக்கு அந்த எசன்ஸ் எல்லாமே ஆட்டுக்காலில் ஆட்டுக்கால் சூப்பில் நல்லா இறங்கி வரும். இப்போ பாருங்கள், நமக்கு ஆட்டுக்கால் சூப் தயாராகிருச்சு. பார்க்கவே நல்லாயிருக்கு. இது ரொம்ப சத்தானது. வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video.